வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழகம் ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. அதுவும் சென்னையில் குறிப்பாக காலையிலேருந்தே மழை விடாமல் பெஞ்சிட்ருக்குங்க. ஹெவியான மழை பெய்யலனாலும் ஓரளவுக்கு மழை நல்லாவே பெஞ்சிட்ருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து மழையில் உணவு இல்லாமல் உங்கள் பகுதிகளில் யாருனாச்சும் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து annadhanam பண்ணணும் அப்படின்னு ஃப்யூச்சரில் நினச்சிருந்தீங்கன்னா, அதாவது பௌர்ணமி, அமாவாசை, இந்த நல்ல நாளெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இன்றைக்கே வந்து கொண்டு போய் உங்களுடைய அந்த சேவையை வந்து செய்யலாங்க. ஏன்னா மழை நேரங்களில் தான் வந்து மக்கள் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பௌர்ணமி போன்ற நாட்களில் ஏன் வந்து இது வேணாம்னு நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர்கள் வந்து அன்றைக்கி annadhanam பண்ணுறாங்க. நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன், போட்டி போட்டுன்னு சாப்பாடு எடுத்துன்னு போயிட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி வேண்டான்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மழை நேரங்களில் போயிட்டு கண்டிப்பாக கொடுங்க. என்ன ஒரு ரெயின் கோட் போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக போய் நீங்களும் கொடுக்கணும். ஏன்னா மழையில் நான் எப்படி சேஃப்டியாக போகிறது அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாங்க. கொஞ்சம் நீங்களும் சேஃப்டியாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப குவான்டிட்டி தான் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் வந்து வீட்டில் ஒரு 2 பேர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருந்தாலே ஒரு 30 பேருக்கு உங்களால் வந்து சமைக்க முடியுங்க. சமைச்சு கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் பண்ணுற உதவி தான் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பெருமைக்காக காட்டுறோம் அப்படின்னு நினைக்க வேணாங்க. கண்டிப்பாக இப்போ நான் கொடுத்துட்டு வந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லாமல் இருந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் அந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் இருப்பாங்க. கண்டிப்பாக மழைக்கு வெளியில் வர முடியாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க. வீடுகளே இல்லாத அந்த ஏழை மக்களை பற்றி கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்மளும் வந்து அதுக்காக பணக்காரங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளும் ஒரு மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸ்லேயும் வந்து நம்ம இருந்துட்டு நம்ம எப்படிங்க பண்ணுறது அப்படின்னு நினைக்காம நம்மளால் முடிஞ்சதை உதவியை செய்யலாங்க. நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ ஒரு சேரிட்டிக்கோ கொடுத்து தான் பண்ணணும்னு கிடையாது. உங்களால் முடிஞ்சதை நீங்களே உங்கள் வீட்டில் செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு தண்ணீர் பாட்டில், சாப்பாடு எல்லாமே கொண்டு போய் கொடுங்க. இது வந்து கண்டிப்பாக நிச்சயமாக வந்து ஆன்மீகத்தில் முக்கியமான ஒரு இடம்னு சொல்லலாம். கருணை தான் வந்து கடவுள் அப்படின்றத வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பார். அந்த அந்த விஷயத்தை தான் நான் வந்து மீண்டும் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து இப்போல்லாம் வந்து எல்லாமே டெவலப் ஆகிடுச்சு, எல்லாருக்குமே சாப்பாடு இருக்குது, அதனால் வந்து அதெல்லாம் சாப்பாடு இல்லாமலாம் யாரும் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அப்படி தான் நானும் நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் இறங்கி நீங்கள் ஃபீல்டில் போய் பாருங்கள், கண்டிப்பாக எத்தனையோ பேருக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்குது. நீங்கள் மற்ற நாளில் செய்யாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி மழை நேரங்கள்லாம் வந்து போயிட்டு உணவு கொடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.